உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை, இந்தியா மட்டுமல்ல, சர்வதேசமே என்று தேடிக்கொண்டிருக்கிற ஒரு பெயராக மாறியிருக்கிறது வேடன் என்கிற பெயர். ஆம், யார் இந்த வேடன்? எங்களுக்கும் அந்த கேள்வி எழுகிறது. வேடன் என்கிற ஒரு பெயரை அல்லது மேடை பெயரை கொண்டிருக்கிற சிரந்தாஸ் முரளி என்கிற 26 வயதான ஒரு இளைஞனை பற்றித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ரேப் இசை பாடகரும் பாடலாசிரியரும் இசையமைப்பு திறன் வாய்ந்தவருமான வேடன் 2020ஆம் ஆண்டில் வாய்ஸ் ஆஃப் the voice, அதாவது குரல் அற்றவர்களின் குரல் என்கிற ஒரு இசை ஆல்பத்தை வெளியிட்டு பிரபலமாகி இருக்கிறார். இவர் தொடர்ச்சியாக வெளியிட்ட இசை ஆல்பங்கள் அவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய அந்த பெருமைக்கு, அந்த புகழுக்கெல்லாம் காரணமாய் அமைந்தது அவர் எழுதிய வரிகள். ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக எங்கெங்கெல்லாம் அநீதியின் உச்சம் தலைவிரித்து ஆடுகிறதோ அந்த அநீதிகளை அடக்குகிற ஒரு அறத்தின் குரலாக குரல் ஒலித்திருக்கிறது. அந்த வார்த்தைகள் அவ்வாறு வெளிவந்திருக்கின்றன. தன்னுடைய எழுத்தில் ஒரு புரட்சிகரமான எழுத்துக்களை அவர் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சாதிய கொடுமைகள், மேல்தட்டு மக்களின் அகந்தையான போக்குகள், அதனால் பாதிப்படைகிற கீழ் மட்ட மக்களின் மன வேதனைகள், குமுறல்கள், இவை எல்லாவற்றையும் தன்னுடைய வரிகளிலே கோர்த்து பாடல்களாக கொடுத்து இளைஞர் யுவதிகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை வேடன் ஏற்படுத்தி இருக்கிறார். இது கேரள உலகத்தை கொஞ்சம் கதிகலங்க வைத்திருக்கிறது. எங்கே வேடன் உடைய அந்த செயற்பாடுகள் மெல்ல மெல்ல முளைக்கிற அரசியல், அதாவது நேர்மை தவறுகிற அரசியலில் இருக்கிறவர்களுக்கு அது ஒரு சாட்டையடியாக தெரிந்திருக்கிற காரணத்தினால் அவரை பற்றி அல்லது அவரை பற்றிய அவதூறுகளை அல்லது அவரை பற்றி அவர்கள் தேடத் தொடங்கி இருக்கிறார்கள். உண்மையில் வேடன் என்கிற இந்த இளைஞன் கைது செய்யப்பட்டு, முதலில் போதைப்பொருள் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு, பின்னர் புலிப்பல், அவருடைய கழுத்திலே இருக்கிற சங்கிலியிலே புலிப்பல்லை இணைத்து பெண்டனாக அவர் கோர்த்திருந்ததனால் வனவிலங்கு அதிகாரிகள், வனவிலங்கு அந்த சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். இதில் ஒரு விடயத்தை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையில் வேடன் போதைப்பொருள் பாவனையாளர் என்கிறதை அவர் தானே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அநேகமான பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் என்கிற ஒரு வழக்கு மீட்டு கூட அவர் மீது இருக்கிறது. இப்படி பல சட்டங்கள் அவர் மீது இருக்கு. ஆனால் அவர் இவை எல்லாவற்றிற்கும் பகிரங்கமான ஒரு மன்னிப்பை கேட்டிருக்கிறார். இந்த இடத்தில் நாங்கள் வேடன் எந்த வகையில் சிறந்தவர் என்கிற அந்த விடயத்தை நாங்கள் எடுத்துச் செல்ல முடியாது. ஏனென்றால் சமூகத்தை நேசிக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் சமூகத்துக்கு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்பது இயற்றப்படாத ஒரு விதியாகத்தான் இருக்கிறது. எந்த மனிதன் சமூகத்துக்கு குரல் கொடுக்கிறானோ, சமூகத்திற்காக சமூக மாற்றத்திற்காக குரல் கொடுக்கிறானோ, அவன் சமூகத்துக்கு ஒரு முன்னோடியாக இருக்க வேண்டும். அவனை பார்த்து இந்த சமூகம் தன்னை வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை எல்லோரிடமும் இருக்கிறது. அப்படி இருக்க வேடனின் இந்த செயற்பாடுகள் அவர் மீது ஒரு கரம்புள்ளியாக இருக்கிறது. ஆனாலும் தன்னுடைய அந்த தவறுகளை பகிரங்கமாக மன்னிப்பு கோரி அதிலிருந்து அவர் விலகி இருக்கிறார். ஆனால் இன்று எவ்வளவுதான் அவர் மீது இவ்வாறான குற்றங்கள் வேடன் மீது சுமத்தப்பட்டு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையானவர், சந்தர்ப்பம் சூழ்நிலைகளால் தனக்கு அவ்வாறு நேர்ந்து விட்டது. ஆனால் என்னை பின்தொடர்பவர்கள் தயவு செய்து இந்த பழக்கத்துக்கு அடிமையாகாதீர்கள், நானும் இதனை செய்ய மாட்டேன், இதற்காக நான் மருத்துவ இதனை பெறுவதற்கு கூட தயாராக இருக்கிறேன் என்று பகிரங்கமாக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிற அந்த மனது ஒரு பாராட்டுக்குரிய விடயம்தான். எல்லா மனிதர்களுமே எங்கோ ஒரு இடத்தில் தவறு விடுகிறார்கள், அது சரிதான். ஆனால் இவ்வாறு ஒரு குரலற்றவர்களின் குரலாக ஒலித்து தன்னை தவிர அவர் மஞ்சுமல் பாய்ஸ் அந்த படத்தில் கூட அவர் இசை பணியாற்றியிருக்கார். அவ்வாறு ஒரு பிரபலமான நிலைக்கு சென்று கொண்டு அதுவும் தன்னை ஒரு சமூக ரீதியான ஒரு அடக்குமுறைகளுக்கு எதிரானவனாக அந்த தன்னுடைய வார்த்தைகளை பிரயோகிக்கிற வேடனால் இவ்வாறான விடயங்களுக்கும் இடம் கொடுக்க முடிந்தது என்பது உண்மையில் துன்பியல் ரீதியான ஒரு நிலைமைதான். இது இவ்வாறு இருந்தாலும் இன்று கேரள மக்கள் அவருக்கு பின்னால் நிற்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது அரசியல்வாதிகள், சில அரசியல்வாதிகள் இந்த வேடனுடைய இந்த எழுச்சியை அல்லது அவன் ஒரு சாதியத்துக்கு எதிராக அவன் குரல் கொடுக்கிறான், இவனால் பிரிவினைகள், சமூக பிரிவினைகள் உண்டாகும் என்கிற அந்த அச்சத்தை கொண்டிருக்கிறவர்களை தவிர மற்ற ஏனையவர்கள் வேடன் அரசியலில் கூட தன்னுடைய பணியை செய்ய வேண்டும், வேடனுடைய இந்த செயற்பாடுகளை பாராட்டி இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறது. இரண்டு சாராரும் இரண்டு பக்கமான கருத்துக்களோடும் இந்த வேடனுடைய இந்த நிலைமை கடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். 26 வயது இளைஞன் சமூக மாற்றத்திற்காக தன்னை முற்றும் தன்னுடைய வார்த்தைகள், அவனுடைய வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தைகள், அவனுடைய உள்ளத்திலிருந்து பிரவாகிக்கிற அந்த வார்த்தைகள் ஒரு சமூக மாற்றத்திற்கான, ஒரு சமூக விடுதலைக்கான ஒரு குரலாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் அதை பாராட்ட வேண்டும். பார்ப்போம். உண்மையில் பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள். வேடனை பற்றி ஒரு பதிவில் நான் ஒரு சமூக வலைத்தளத்தில், முகநூல் தளத்தில் ஒரு பதிவு பார்த்திருந்தேன். அங்கு இப்படி ஒரு கருத்து இருந்தது: உலகில் அமைதி மற்றும் மாற்றத்திற்காக வேடனின் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும், அவன் நெருப்பு மடமைகளை பொசுக்கட்டும். அப்படி இருந்தது. சாதி பேயை வேட்டையாட வந்த வேடன் இவன், இப்படியெல்லாம் இருந்தது. உண்மையில் சாதாரணமாக எங்களுடைய மக்கள் யாரையும் இவ்வாறான அவனுடைய அந்த கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட மக்கள் தான் இவ்வாறான பதிவுகளை இட்டிருக்க வேண்டும். நல்லது, நல்ல பாதையில் நல்ல ஒரு மாற்றத்திற்கான சக்தியாக வேடன் உருவெடுத்திருப்பது மிக பாராட்டுக்குரிய விடயம். இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை மிக முக்கியமாக கூற வேண்டும். வேடனுடைய தாயார் யாழ்ப்பாணத்திலிருந்து இடம்பெயர்ந்த அந்த அவலங்களினால் வாழ முடியாத துர்ப்பாக்கியமான நிலையில் இந்த மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்து தமிழகத்துக்கு சென்றிருக்கார். அங்கு ஒரு முகாமில் வாழ்ந்து கொண்டிருந்த போது கேரள கேரளாவிலிருந்து கூலி தொழிலுக்கு வந்த ஒருவரை அவர் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய அந்த திருமண வாழ்க்கையில் அவர்கள் பல இன்னல்களை கண்டிருக்கிறார்கள். வேறு வேறு இடங்களிலிருந்து திருச்சூரில் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்த காலத்தில் வேடன் வந்து தன்னுடைய கல்வியை கூட அவன் 8, 9 அப்படியான காலங்களோடு அவனுடைய கல்வி நின்று விட்டது. அவன் தன்னுடைய மாலை நேரங்களை அவன் அருகிலுள்ள ஒரு நீர்நிலை ஒன்றிலே மேலே மிதந்து வருகிற அந்த மீன்களை அவன் கூராக சீவிய தடிகளை எறிந்து அந்த மீன்களை காயப்படுத்தி அவற்றை பிடிக்கிற அந்த அந்த அவனுடைய அந்த திறனுக்காக அவனுடைய நண்பர்கள் அவனுக்கு வைத்த பேர் தான் வேடன். காலப்போக்கில் அவன் அந்த வேடன் என்கிற தன்னுடைய அந்த பட்ட பேரே தன்னுடைய மேடை பெயராக மாற்றியிருக்கிறார். உண்மையில் யாழ் மண்ணிலிருந்து இடம்பெயர்ந்த ஒரு தாய்க்கும் கேரள தந்தைக்கும் பிறந்த ஒரு குழந்தை வேடன். அவனுடைய உதிரத்திலே இவ்வாறான வேட்கைகள் இருப்பது ஆச்சரியமான ஒரு விடயம் அல்ல. ஒரு தமிழ் குழந்தைக்கு தன்னுடைய தாயின் அந்த பூர்வீகம், தாய் சொல்லிக் கொடுத்த அந்த வரலாறுகள் அவனை ஒரு புரட்சிகரமான சிந்தனை கொண்ட மனிதனாக மாற்றியிருக்கிறது என்று நினைக்கிறேன். பாராட்டிற்குரிய விடயம். 3 பிள்ளைகள், அதில் வேடன் இரண்டாவது பிள்ளை. வேடனுடைய அந்த எழுச்சி சமகாலத்தில் 2020க்கு பிற்பட்ட இந்த 5 வருடங்களில் சடுதியான ஒரு எழுச்சியை பெற்ற ஒரு மனிதனாக வேடன் இருக்கிறார். இன்று உலகமே சர்வதேசமே தேடுகிறது, யார் அந்த வேடன், யார் அந்த வேடன் என்று தேடுகிறார். நல்லவைகளை மாற்றங்கள் தேவையானவை. அதுவும் இவ்வாறான இளைஞர்களிடமிருந்து மாற்றங்கள் வருவது என்பது மிக பாராட்டுக்குரிய விடயம். நல்ல வழியில் பயணித்து நல்ல மாற்றங்களுக்காக வேடன் தொடர்ந்து தன்னுடைய பயணங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்களும் எங்களுடைய இந்த